கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே சந்துக்கடை மூலம் மது விற்பனை செய்யும் பாப்பாத்தி என்ற பெண் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். குளித்தலை அருகே உள்ள மருதூர் கிராமம் கணேசபுரம் பகுதியை சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் ஊர் நடுவில் அனுமதி இல்லாமல் சட்டவிரோதமாக பாப்பாத்தி என்ற பெண் மீது மது விற்பனை செய்து வருவதாக கூறியுள்ளனர். இது குறித்து போலீசார் கண்டு கொள்வதில்லை என்றும், எனவே மது விற்பனையை தடுக்க வேண்டும், சுடுகாடு அமைதி தர வேண்டும், சாக்கடை கழிவுநீர் ஊருக்குள் தேங்கி நிற்பதால் துர்நாற்றம் வீசுவதுடன் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்படுவதை தடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளனர்.
கணேசபுரம் அந்த ஊர்லேருந்து எல்லா ஜனங்களும் நிறைய நிறைய டைம் கொடுத்துருக்கோம், மனு கொடுத்துருக்கோம். எந்த நடவடிக்கையும் இல்லை. வர்றாங்க, பார்க்குறாங்க, போயிடுறாங்க. மெயின் ஊர் சென்டரில் ஒயின் ஷாப் நடந்துக்கிட்டு இருக்குங்க. அந்த நே வர்றாங்க, போகிறாங்க. அன் டைமில் ஜென்ஸ் வர்றாங்க. இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்புறம் தண்ணி தேங்கி நிற்கிது. ஊர் சென்டர்லேயே குளம், இது கிணறு ஒன்று இருக்குது. அதில் தண்ணி எடுக்கிறதும் இல்லை, இது பண்ணுறதும் இல்லை. நாரி நாற்றமாக இருக்குது. அதில் மழை பெஞ்சா தண்ணி நாற்றம் அடிக்கிறதுனால குழந்தைங்க, ஊரில் இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் இன்ஃபெக்ஷன் ஆகுது. அப்புறம் அது எரிக்க ஊரில் யாராவது டெத் ஆனாங்கன்னா புதைக்கிறதுக்கோ எரிக்கிறதுக்கோ இடம் இல்லை. ரெண்டு நாள் ஆனாலும் மூடை கட்டி வச்சுட்டு தான் இருக்கிறோம். அதுக்கான ஒரு வழி. அப்புறம் டிச்சு மழை வந்தால் தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை. ஊர் சுற்றியும் தண்ணி தேங்கி நிற்கிது. வீட்டுக்குள்ளே கூட வந்துடும் போல், அவ்வளோ தண்ணி தேங்கி நிற்கி, போகிறதுக்கு வழி இல்லை. சாக்கடை டிச்சு, இதுதாங்க மெயின்.
இதை பற்றி ஊராட்சி தலைவர்கிட்ட சொல்லியிருக்கிறீங்களா?
வேறு எதுவும் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டோம். வர்றாங்க, பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் நடவடிக்கை எதுவுமே இல்லைங்க. நான் நிறைய டைம் மனுவும் கொடுத்து பார்த்தாச்சு, இல்லைங்க.
இப்போ அதுக்காக இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறீங்க?
என்னங்க, கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்திருக்கோம்.
நீங்கள் அதுக்காக எங்கே வந்திருக்கீங்க?
நேரடியாக வந்தாவது அதுக்கான ஏதாவது ஒரு விடிவு கிடைக்குமா அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கோம். கலெக்டர் ஐயாவை தான் நம்பி வந்திருக்கோம். இதுக்கு நீங்கள் தான் ஏதாவது ஒன்று வழி பண்ணணும்.
ஊர்லம்மா நடக்குது?